அண்மை காலமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இடம்பெறும் பல்வேறு மோசடிகள் காரணமாக விமான பயணிகளுக்கு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து இலங்கை வரும் பயணிகளுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடும் கெடுபிடிகள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் வயதானவர்கள் பயன்படுத்தும் சக்கர நாற்காலி பயணத்திற்கும் பாதிப்பு ஏற்படும் வகையில் சில சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. புலம்பெயர் நாடுகளில் வாழும் அதிகளவிலான வயதானவர்கள் சக்கர நாற்காலி மூலமே இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அதேபோன்று இலங்கையில் உள்ள பெற்றோர் வெளிநாடுகளில் உள்ள தமது பிள்ளைகளை பார்வையிட சென்று வரும்போதும் இந்த சேவையை பயன்படுத்துகின்றனர். சக்கர நாற்காலியில் பயணிப்போருக்கு விமான நிலையத்தில் கெடுபிடிகள் குறைவாக உள்ளதுடன் விரைவாக அவர்களை வெளியே செல்லக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. சமகாலத்தில் போதைப்பொருள் மற்றும் தங்கம் அதிகம் கைமாறும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையம் மாறியுள்ளது. நாளாந்தம் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். விமான நிலையத்தில் பணியாற்றும் ஊழியர் விமான நிலையத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இந்த மோசடிக்கு உடந்தையாக உள்ளனர். இந்த நிலையில் வெளிநாட்டிலிருந்து இலங்கை சென்ற வயதான பெண்ணின் சக்கர நாற்காலியில் போதைப்பொருள் பொதியொன்றை சிலர் வைத்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் பயணித்த சக்கர நாற்காலியில் பெறுமதியான குஸ் போதைப் பொருளுடன் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் பெறுமதி சுமார் நான்கு கோடி ரூபாய் என அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த பெண் சக்கர நாற்காலியில் அமர்ந்து விமான நிலைய சுங்க வளாகத்தில் சென்று கொண்டிருந்த போது சக்கர நாற்காலியில் இருந்து கைப்பையில் ஐந்து கிலோ போதைப் பொருளை மறைத்து வைத்திருப்பது சுங்க போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் சக்கர நாற்காலியில் இலங்கைக்கு பயணிப்போர் மிகுந்த அவதானமாகவும் அருகில் எவராவது வருகிறார்களா என்பது குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.